அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக நமது பணிவான முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, கடந்த இரு தினங்களுக்கு முன்பு கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பம் ரயில்வே கிராசிங்கில் நடந்த ரயில் விபத்தில் விலை மதிப்பில்லாத மாணவ செல்வங்கள் மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். அந்த சம்பவத்திற்கு அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக அவர்களின் குடும்பத்தினருக்கும் பெற்றோருக்கும் மற்றும் பள்ளியில் பயின்ற மாணவ செல்வங்களுக்கும் நண்பர்களுக்கும் அந்த மாணவ செல்வங்களுக்கு கல்வி போதித்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த ரயில் விபத்திற்கு முழு முழு முதற் அனைத்து பொறுப்பையும் ரயில்வே துறையை ஏற்க வேண்டும் என்று நாம் அன்றைய தினமே சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருந்தோம். அதே போன்று அந்த ரயில் விபத்திற்கு ரயில்வே துறை அமைச்சர் மாண்புமிகு ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் ஒரு ஆழ்ந்த இரங்கலையும் ஒரு ஆழ்ந்த இரங்கலை கூட தெரிவிக்கவில்லை என்று எண்ணும் பொழுது மிகவும் வேதனை அளிக்கின்றது. அதே போன்று நம்முடைய தமிழகத்தில் உள்ள அரசியல் தலைவர்கள் அறிக்கைகள் விட்டதோடு சரி, ஆழ்ந்த இரங்கல் என்று ஒரு அறிக்கை விட்டதோடு சரி என்பதை எண்ணும் பொழுது மிகவும் வேதனை அளிக்கின்றது. மேலும் இந்த சம்பவத்தில் இந்த சம்பவத்திற்கு நாம் அன்றே கூறியது போல பள்ளி வாகன வேன் ஓட்டுநரும் காரணமாக இருக்கலாம் என்று தெரிவித்திருந்தோம். அதையே நீதிமன்றமும் ஒரு கேள்வியாக எழுப்பி எழுப்பியுள்ளது. ஏனென்றால் பள்ளி வாகனம் ஓட்டுபவர்கள் தினசரி இயக்குபவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு தெரியும் எந்த இடத்தில் வேகத்தடை உள்ளது, எந்த இடத்தில் ரயில்வே கிராசிங் உள்ளது, எந்த நேரத்தில் எப்பொழுது ரயில் வரும் போகும் என்று அனைத்தையும் அறிந்திருந்தவர்களாகத்தான் இருப்பார்கள் என்று நாம் அன்றே தெரிவித்திருந்தோம். அதே போன்றதொரு சந்தேகத்தையும் தற்பொழுது நீதிமன்றம் ஒரு கேள்வியாக எழுப்பியுள்ளது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய தமிழக அரசியல் தலைவர்கள் வாக்குகளுக்காகவே மக்களை பயன்படுத்துகிறார்கள் என்று எண்ணும் பொழுது மிகவும் வேதனை அளிக்கின்றது. ஏனென்றால் விலை மதிப்பில்லாத மான் மூன்று மாணவ செல்வங்கள் உயிரிழந்துள்ள இழந்துள்ளனர். அவர்களின் குடும்பத்தினருக்கு அறிக்கைகள் வெளியிட்டதோடு சரி என்று என்று எண்ணும் பொழுது மிகவும் வேதனையும் வருத்தமும் அளிக்கிறது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, அதே நேரத்திலே மாண்புமிகு மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அவர்கள் ஒரு இரங்கலை கூட தெரிவிக்கவில்லை என்பதும் தெரிவித்துக் கொண்டு, மேலும் இந்த சம்பவத்திற்கு அந்த துறையிலே உள்ள உயர் அதிகாரிகள், அதாவது பொது மேலாளர் மற்றும் கோட்ட மேலாளர் போன்ற ஒரு அதிகாரிகளும் எந்த ஒரு இரங்கலையும் தெ தெரிவிக்கவில்லை. மேலும் நேரில் சென்று அஞ்சலியும் செலுத்தவில்லை என்று எண்ணும் பொழுது மிகவும் வேதனை அளிக்கின்றது. தற்பொழுது இந்த ஒரு விபத்து நடந்த பிறகு, அதாவது நேற்று தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவரை புதிய கேட் கீப்பராக அறிவித்து அறிவித்துள்ளார்கள். அதே போன்று அவருக்கு துணையாக கேரளாவைச் சேர்ந்த ஒருவரையும் பணியமர்த்தியிருக்கிறார்கள் என்று சம பத்திரிகை செய்திகள் மூலம் வெளிவந்துள்ளது. மேலும் இது போன்றது சம்பவங்கள் இனிமேல் வருங்காலங்களில் நடைபெறாமல் தடுக்க வேண்டும் என்பதே அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் கருத்தாகும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, பலியானவர்களின் பலியான மாணவ செல்வங்களின் குடும்பத்தினருக்கு மீண்டும் ஒரு முறை அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொண்டு, தமிழகத்தில் ரயில்வே துறையில், குறிப்பாக ரயில்வே துறையில் தமிழர்களையே பணியமர்த்த வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை ரயில்வே துறைக்கு அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.